பொன்முடி பொன்முடி அவர்களுடைய ஹேட் ஸ்பீச், வெறுப்பான பேச்சு, சைவத்தை பற்றியும் வைண வைணவத்தை பற்றியும் பேசிய பேச்சுக்கள் அவதூறு. அதாவது பொதுவாக அவதூறு என்பது வந்து பிறர் மனதை புண்படுத்தாமல் பேச வேண்டும் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்தது அவதூறு. ரைட். இங்கே இரண்டு சமுதாய மக்களையுமே வந்து அவதூறு ப ப செய்யும் வகையில் வந்து மிக தெளிவாக பேசி அது வந்து வைரல் ஆச்சு. ரைட். இங்கே வந்து நீதிமன்றங்களும் என்ன சொல்றதுன்னா, அவர் முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். ரைட். இதனுடைய பலன், இதனுடைய செயல் எப்படி இருக்கும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு தெரியும், அதாவது அவதூறு தான் நிலை வடிவ அவதூறு, வாய்மொழி அவதூறு அப்படின்னு சொன்னோம். இது எதுக்காக சொன்னோம்னா, பல வருடங்களுக்கு முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ வசதியெல்லாம் கிடையாது. அப்போ வாய்மொழியாக சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து வாய்மொழி அவதூறுன்னு சொன்னால் அதை நிரூபிப்பது மிக கடினமாக இருக்கும். இப்பொழுது வந்து இந்த வீடியோ போன்ற விஷயங்கள் சாதனங்கள் வந்து அறிவியல் முன்னேற்றத்தின் காரணமாக நீங்கள் வந்து வாய்மொழி அவதூறு செய்திருந்தால் அது மிக எளிதாக வந்து நிரூபித்து உங்களுக்கு சிறை தண்டனை கிடைக்கும். உதாரணமாக பார்க்க போனோம்னால் நடிகர் எஸ் வி சேகருடைய ஒரு வழக்கு, சாதாரணமாக ஒரு மெசேஜை வந்து நம்ம வந்து ஃபார்வர்ட் செய்தோம். ஒரு மெசேஜை அவர் வந்து ஃபார்வர்ட் செய்ததுக்கே வந்து அவர் இப்போ சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போட்டு உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் மனு தாக்கல் செய்துவிட்டு அதனுடைய ரிசல்ட்டுக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஒரு கல்லூரி மாணவனைப் போல, ஒரு பள்ளி மாணவனைப் போல சுப்ரீம் உச்சநீதிமன்றத்திலே அளிக்கப்பட்ட அந்த அப்பீல் என்ன ஆகும்? அவருக்கு முப்பது நாள் சிறை தண்டனை இல்லையா, அது என்ன ஆகும் என்று அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இங்கே இவர் வந்து தான் வந்து ஒரு மந்திரியாக இருக்கக்கூடியவர். இவருக்கு ஒரு பொது மேடையிலே வந்து எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது, எதை பேசினால் பிறருடைய மனது புண்படும் அல்லது புண்படாது என்கின்ற விஷயங்கள் நன்றாக தெரியும். அந்த சொல்ல வந்த விஷயங்களை சிரித்து கொண்டே பேசினாலும் அது வந்து இரண்டு சமுதாய மக்கள் மக்களை எவ்வளவு மனம் புண்படும் தகைய பின் புண்படும் வகையில் மிக கேவலமான கருத்துக்களை முன்வைக்கும் பொழுது இது குறித்து வந்து எந்த ஒரு காவல்துறையும் எந்த நபர்களும் வந்து பெரிதாக வந்து எடுத்துக்கொள்ளவில்லை. ரைட்டு. ரெண்டாவது, இதே வந்து எஸ் வி சேகர் அவர் அவர்களுடைய வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசிட்டார், அவர் ஆன்ஸ்பெக்டர் பெயில் கேட்கிறார். அந்த ஆன்ஸ்பெக்டர் பெயில் கேட்கும்போது ஏகப்பட்ட மகளிர் அமைப்புகள் ஏகப்பட்ட மகளிர் அமைப்புகள் பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்து அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. பெண்களை இழிவாக பேசிட்டாரு அப்படின்னு அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. அவருக்கு வந்து ஜாமீன் கிடைக்காம இருந்துச்சு. அப்புறம் வழக்கு முடிஞ்சது, அப்புறம் போயிட்டார். ரைட்டு. ஆனால் இங்கே இரண்டு மிகப்பெரிய சமுதாயங்கள், சைவ மதமும் வைணவ மதமும். ரைட்டு. இதில் எத்தனையோ ஆண்களும் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள், அதற்கு சங்கங்கள் இருக்கிற எல்லாம் இருக்கின்றன. ஒரு நாலஞ்சு கம்ப்ளைண்ட் தான் கொடுத்ததாகவே தெரியுது. Right, okay. அதுக்கப்புறம் வேறு எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல. அதே போல் மல்டிபிள் கம்ப்ளைண்ட்ஸ், இந்த மாதிரி இதை போல் இருக்கக்கூடிய மல்டிபிள் கம்ப்ளைண்ட்ஸ் வந்துடுறேன்னா அவர் வந்து டைலூட் பண்ணி தப்பிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரே கம்ப்ளைண்ட்டாக ஒரே வழக்கை விசாரிச்சு விசாரிங்க அப்படின்னு உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு. இப்போது இதை போலெல்லாம் வந்து ஒரு புகாரானது பதியப்பட்டு ஒரு வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு வந்தால் நிச்சயமாக வரும். வந்தால் அவர் வந்து அந்த குறைந்தபட்ச சிறை தண்டனை என்பதை வந்து அவர் வந்து தப்பிக்கவே முடியாது. ஆகவே வந்து இந்த ஹேட் ஸ்பீச், வெறுப்பான பேச்சுக்கள், ஏற்கனவே வந்து இந்த வெறுப்பு பேச்சில் இருந்து ப பல்வேறு நீதிமன்ற தீர்ப்புகளில் நடிகை கஸ்தூரி அவர்கள் இதை போல தான் வெறுப்ப வெறுப்பு பேச்சு, ஹேட் ஸ்பீச் பேசிவிட்டு அவருக்கும் ஜாமீன் கிடைக்காமல் சிறை சென்றுதான் அவர் வந்து வந்தார்.
அதே போன்று இதில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ ஹேட் ஸ்பீச்சுக்கு வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டால் அப்புறம் போய் முன்ஜாமீன் தான் கேட்பார். கேட்கட்டும், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.